ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR சமையல். இப்போ மாங்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டு பொரிக்க வரணும். நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம் அளவு ஊற்றிக்கலாம். கூடவே இது வந்து வெந்தயமும் கடுகும் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டு தனியாக வறுத்து வச்சுக்கணும். வறுத்து அதை நல்லா பொடி பண்ணிக்கணும். வறுத்த வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா போட்டு இடித்து வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கூடவே இப்போ நல்லா இடித்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு ஒரு பல் பூண்டு போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு ஒரு 4 காஞ்ச மிளகா எல்லாம் கிள்ளி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடணும். நான் மாங்காய் தொக்குக்கு ஒரு 2 மாங்காய் தோல் சீவி இந்த மாதிரி சொரவி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டும் எண்ணெயில் நல்லா வதங்கிடணும். இந்த அசிஃபா அசிஃபா இது வரியா? வீடியோ எடுக்கிறியா? எடுக்கிறியா இல்லை தட்டுறியா? ஏதோ ஒன்று பாரு, எடு. இந்த இது எடு, நான் உப்பை தட்டுறேன். கட் பண்ணிக்கிட்டு வந்து வெந்துட்டே ஆன்லேயே கொஞ்சம் கல் உப்பு லைட்டாக வறுத்துக்கணும். இந்த பூண்டு நல்லா செவந்து வந்துடுச்சு, காஞ்ச மிளகா பூண்டும். இப்போ எண்ணெயில் இந்த மிளகாத்தூள் போட்டு கூடவே வறுத்து தட்டி வச்சுருக்க இந்த உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். தேவையான அளவு மிளகாத்தூள் எண்ணெயில் நல்லா பொங்கி வரணும். தோல் சீவி அரிஞ்சு சீவி வச்சுருக்கிற மாங்காவை போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு இதுக்கு 100லேருந்து 150 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு கிளறி விட்டு இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், நிறைய பெரிய ஓட்டையோ வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகும் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடணும். சுவையான நல்ல காரசாரமான மாங்காய் தொக்கு ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம், கெடாமல், ஒன்றும் பண்ணாது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஊறுகாய் வைக்கிறாங்கல்ல.